அத்தியாயம் 10. நான் கண்ட தோற்றம். உலகம் இன்று ஒரு நெருக்கடியான கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அரசியல் நிலைமை சீர்கேடடைந்து வருகிறது. பொருளாதார நிலை மிகவும் மனம் குன்றச் செய்கிறது. ஒழுக்கம், சமய வாழ்வு மற்றும் சமூக வாழ்வு இவற்றின் சீர்கேடு அநேகமாக தமது கடைசி எல்லையை எட்டிவிட்டது. எங்கும் போட்டி, கிளர்ச்சி, பாதுகாப்பின்மை நிறைந்த சூழ்நிலை பரவியுள்ளது. ஒவ்வொரு நாடும் தனது அண்டை நாட்டை பொறாமை கண்களுடனே நோக்குகிறது. மேலும் தன்னிடமுள்ள வளங்களையெல்லாம் அண்டைய நாட்டை சுரண்டுவதற்கான முறைகளைத் தேடவே பயன்படுத்துகிறது. உலகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் இந்த உண்மைகளை அறியாமல் இல்லை. உலகத்தை எதிர்நோக்கியிருக்கும் வெவ்வேறு பிரச்சினைகளுக்கு திருப்திகரமான தீர்வு காண அவர்கள் முயற்சித்து வருகிறார்கள். ஆனால் இதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்புகளின் முயற்சியால் மொத்தத்தில் மனதிற்கு ஊக்கமளிக்கும் விளைவுகள் ஒன்றும் ஏற்படவில்லை. பெரிய அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் நிபுணர்களுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த உலக சமாதானம் என்னும் பிரச்சினையானது ஒரு மாயத் தோற்றமாகவோ அல்லது கானல் நீராகவோ இருக்கின்றது. இந்தியாவின் நிலவரமும் திருப்திகரமாக இல்லை. நாட்டில் எங்கும் சச்சரவுகளும் கட்சி மனப்பான்மையும் இருந்து வருகின்றன. சுயநலமே முதலிடம் பெற்றிருக்கிறது. ஒழுக்க நெறிமுறைகள் அலட்சியப்படுத்தப்படுகின்றன. உணவு பிரச்சினையானது மிகவும் தீவிரமாக இருக்கின்றது. இப்படி இருந்தும் கூட நம்மில் சிலர் நாடு முன்னேறிக் கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறார்கள். லௌகீகத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்ட மேலை நாட்டு நாகரிகத்தை நோக்கி நாடு தன்னை அறியாமல் படிப்படியாகச் செல்வதுதான் முன்னேற்றத்திற்கான அறிகுறி என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் லௌகீகத்தை அடிப்படையாக கொண்ட சகாப்தம் இப்பொழுது முடிவடைய வேண்டும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் தேவை.
அணுசக்தியையும் மின்சாரத்தையும் அடிப்படையாக கொண்ட இன்றைய உலக நாகரிகம் அதிக நாள் நீடித்திருக்காது. அது விரைவில் வீழ்ச்சியடைந்தே தீரும். சுற்றுப்புற சூழ்நிலை மனித சக்தியால் நீக்கப்பட முடியாத அளவிற்கு ஒட்டுமொத்தமாக லௌகீகத்தின் பிடியில் முழுமையாக சிக்கிக் கொண்டிருக்கிறது. உலக மாற்றத்திற்கு ஏற்ற தருணம் வந்துவிட்டது. அந்த மாற்றம் உடனே ஏற்படக்கூடியது, தவிர்க்க முடியாதது. என்னுடைய ராஜயோகத்தின் செயல்திறன் என்ற நூலில் கூறியுள்ளபடி, இந்த மாற்றத்திற்காக ஏற்கனவே தெய்வீக சக்தியானது மனித உருவத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முள் சிலரால் இதை இப்போது நம்ப முடியாமல் போகலாம். ஆனால் இது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட உண்மை. சிறிது காலம் கழித்து உண்மைகள் வெளிவந்த பின் இந்த உலகம் அவரை பற்றியும் அவருடைய பணியைப் பற்றியும் அறிந்து கொள்ளும். தெய்வீகப் பணி எப்பொழுதும் ஒரு உன்னதமான மனிதரின் மூலம்தான் நடத்தப்படுகிறது. அது நேரடியாக நடப்பது இல்லை. இதற்கு காரணம் என்னவென்றால், தெய்வத்திற்கு மனம் இல்லை. மனம் ஒன்றுதான் எது ஒன்றையும் செயலுக்கு கொண்டு வரும் கருவி. மனிதன் மனதை பெற்றிருக்கிறான். அந்த மனதை இந்த காரியத்திற்கு பயன்படுத்த முடியும். ஆனால் தனது தனித்தன்மையை பற்றிய உணர்விலிருந்து மனிதன் அறவே விடுபடும் போதுதான் இது முடியும். நான் என்பதை முழுமையாக இல்லாததாக்கிய பின், அதாவது சுயத்தை பற்றிய உணர்வு முழுமையாக மறந்த பின், அவனிடம் உள்ளது மனித மனம் அல்ல, தூய்மையான பூரணமான தெய்வீக மனமே. அது வெளிப்பார்வைக்கு ஒரு மனித உடலில் இருப்பதாக தோன்றினாலும் இயற்கையே இந்த தெய்வீக மனதின் மூலம் வேலை செய்கிறது. உலகம் எப்படி இருக்கப் போகிறது என்று என் மனக்கண்களுக்கு தெரிவதை நான் வாசகர்களிடம் கூற விரும்புகிறேன். இதை நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் ஞான திருஷ்டியில் நான் இயற்கையைப் பற்றி கண்டறிந்தது இதுவே ஆகும். உலகிலுள்ள விரும்பத்தகாதவைகள் அழிய ஆரம்பித்துவிட்டன என்பதன் அறிகுறிகள் வெளிப்படையாக தெரிகின்றன. உலகத்தின் கால ஓட்டத்தில் இதே போன்ற உதாரணங்கள் பலமுறை தோன்றியுள்ளன. ராமராவண யுத்தம், நோவாவின் பிரளயம், மகாபாரத யுத்தம் இவை சில உதாரணங்கள். இந்த அழிவு பல்வேறு வழிகளில் ஏற்படுகிறது. இவை பெரும் போர்களினாலோ, உள்நாட்டு கலகங்களினாலோ, எரிமலை வெடிப்பது போன்ற இயற்கையின் சீற்றத்தினாலோ அல்லது அம்மாதிரியான வேறு காரணங்களினாலோ ஏற்படலாம்.
இப்பொழுது அது நடந்தேறும் காலம் வந்துவிட்டது. உலகமும் அழிவை நோக்கி தலைதெறிக்கும் வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நூற்றாண்டு முடிவில் இந்த நிகழ்ச்சி முழு செயல்பாட்டிற்கு வரலாம். ஆனால் கீழே சொல்லப்பட்ட வேறு சில நிகழ்ச்சிகள் நடைபெற இன்னும் அதிக காலம் ஆகலாம். சூரிய வெப்பம் சில காலமாகவே மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே வருகிறது. விஞ்ஞானிகளுக்கு இந்த நிலை திகைப்பை ஏற்படுத்தி அவர்களால் சமாளிக்க முடியாத பிரச்சனையாக தோன்றலாம். ஏனெனில் சூரியனுடைய வெப்பம் குறைந்தால் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதே கூட முடியாமல் போய்விடும். எல்லாவிதமான லௌகீக சக்திகளும் விஞ்ஞானிகளின் வசம் இருந்தபோதிலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு விஞ்ஞானிகளின் மனதை எட்டவில்லை. சூரிய வெப்பம் இப்போது அந்த அளவுக்கு குறையாது என்று நான் அவர்களுக்கு உறுதியளிப்பேன். இந்த சூரிய வெப்பத்தின் தற்காலிக குறைவானது இயற்கையின் மாற்றங்களை துரிதப்படுத்துவதற்காகத்தான். இந்த வேலைக்காகவே அனுப்பப்பட்ட மகான் இதனை அந்த காரியத்திற்காக உபயோகப்படுத்தி வருகிறார். இது உலக அமைப்புகள் முழுவதிலும் விரைவில் ஏற்பட போகும் மாபெரும் மாற்றங்களுக்கு முன்னோடியான அறிகுறி. இதன் பிறகு சூரியன் தன்னுடைய முழு பிரகாசத்தையும் மீண்டும் பெறும். இதே அறிகுறி மறுபடியும் மகா பிரளயத்தின் போது தோன்றும். ஆனால் அது மிக தொலைதூரத்தில் இருப்பதால் அதை பற்றி இப்பொழுது நான் ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் வாசகர்களின் ஆர்வத்திற்காக வெளிப்படுத்துகிறேன். மகா பிரளயத்தின் பொழுது துருவ நட்சத்திரமானது சில பாகைகள் விலகி மேலும் சிறிது வெப்பமடையும். அதிலிருந்து ஒரு மகா சக்தி வாயு உருவத்தில் பொங்கி பீரிட்டு வெளிவரத் துவங்கும். அது உலகத்தையும் மேலும் பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லாவற்றையும் அழித்துவிடும். இந்த அழிவின் செயல் வடதுருவத்திலிருந்து ஆரம்பமாகும். தற்போதைய கிளர்ச்சியின் காரணமாக பெரும் மாறுதல்கள் ஏற்படும். உலகத்தின் புதிய அமைப்பு இன்று நாம் காணும் அமைப்பிலிருந்து பெரிதும் மாறுபட்டிருக்கும். இங்கிலாந்து நாட்டின் விதி மிக சோகமாக இருக்கும். அதன் ஒரு பகுதி, அதாவது தென்பகுதி, கடலில் மூழ்கும்.
லண்டனின் மத்தியில் ஒரு எரிமலை சக்தியானது வெளியில் தெரியாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது நாளடைவில் எரிமலையாக வெடித்து வெளிவரும். இங்கிலாந்து அருகில் வளைகுடாவின் ஓட்டத்தின் போக்கு மாறி நாடு கடும் குளிரால் பீடிக்கப்படும். ஐரோப்பா கண்டத்தின் கதியும் இதே மாதிரிதான் இருக்கும். மிகச்சிறிய நாடுகள் மறைந்து போகும். ரஷ்ய தேசத்தின் எதிர்காலம் இருள்மயமாக இருக்கிறது. அது பிழைக்க முடியாது. ரஷ்யாவின் ஆயுதமே அதற்கு அபாயகரமாக முடியும். கம்யூனிசம், பொது உடைமைவாதம் தன் பிறந்த நாட்டிலேயே புதைக்கப்படும். அமெரிக்க நாடோ தனது செல்வத்தையெல்லாம் விரைவில் இழக்கும் ஆபத்தில் இருக்கிறது. காலக்கிரமத்தில் அது ஒரு பரம ஏழ்மை நிலையை அடையலாம். அத்துடன் அதனுடைய சக்தியும் வல்லமையும் பெருமையும் குன்றிவிடும். இந்தியா தன்னுடைய ஆதிகால பெருமையை திரும்பப் பெறும். இந்தியா தன் சொந்த அரசாங்கத்தின் கீழ் உன்னதமான நிலைக்கு உயரும். அதனுடைய ஆதிக்கம் வெகு தூரம் பரவும். உலகம் இந்தியாவை ஒரு கலங்கரை விளக்கமாக எதிர்நோக்கியிருக்கும். ஆனால் இந்தியாவிற்கும் உலக கொந்தளிப்பில் பங்கு உண்டு. உள்நாட்டு கலகத்தின் விதைகள் நாட்டில் வளர்ந்து வருகின்றன. நாட்டில் ஒரு பகுதி, அதாவது வங்காளத்தின் கிழக்கு பகுதி கடலில் மூழ்கிவிடும். இதைத் தவிர எரிமலை சக்தியும் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது நாட்டின் சில பகுதிகளை, முக்கியமாக பீகார் மாநிலத்தை மிகவும் பாதிக்கலாம். தட்சிண பீடபூமி வெகு காலத்திற்கு பின் ஒரு தீவாக மாறிவிடலாம். உலகம் முழுவதும் அநேக காரணங்களினால் இரத்த வெள்ளம் பெருகி கணக்கற்ற உயிர் சேதம் ஏற்படும். இதனால் உலகின் ஜனத்தொகை கணிசமாக குறையும். வருங்கால உலகத்தின் புது அமைப்பு இந்த அழிவின் எலும்புகள் மீதும் சாம்பல் மீதும் நிற்கும். ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்ட ஒருவிதமான நாகரிகம் இந்தியாவில் முளைத்தெழுந்து காலப்போக்கில் அதுவே உலக நாகரிகமாகிவிடும். எந்த நாடும் ஆன்மீகத்தை அடிப்படையாக கொள்ளாமல் பிழைத்திருக்க முடியாது. ஒவ்வொரு நாடும் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகவாவது கூடிய விரைவில் அதே வழியை மேற்கொண்டுதான் ஆக வேண்டும்.